வீட்டில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. பாட்டிக்கு எல்லாருமே ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கிஃப்டாக தராங்க. என்னோட கிஃப்ட் என்னன்னு தெரியுமா பாட்டி அப்படின்னு ரோகிணி கேட்குறாங்க. நீ நல்லா மேக்கப் பண்ணி விட்டியே அதுதானே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. என்னோட கிஃப்ட் என்ன பாட்டி? நவரத்ன மாலை அப்படின்னு சொல்லிட்டு அதை கொடுக்குறாரு. என்னோட கிஃப்ட் என்ன தெரியுமா? இந்தாங்க ஃபோன். இந்த ஃபோனை வந்துட்டு நீங்கள் நல்லா யூஸ் பண்ணலாம், பாட்டு கேட்கலாம், எல்லாருக்கிட்டையுமே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுருதி சொல்கிறாங்க. என்னோட கிஃப்ட் என்ன தெரியுமா பாட்டி? கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. எனக்கு தான் கேக்கே பிடிக்காதடா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ விஜயா சொல்கிறாங்க, என்னோட கிஃப்ட் என்னது? இந்த டிவி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்பா பாப்பா, ஒரு மருமக இவ்வளோ பெரிய டிவியை கொடுக்கறது பெரிய விஷயந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிவியை வாங்கிக்கிறாங்க. எல்லாருமே அவங்கவுங்க ஒவ்வொரு கிஃப்டை கொடுத்துட்டாங்க. அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, ஆமாம் அந்த ஸ்பெஷல் கிஃப்ட் யாருக்கு வரும்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. மீனா எதுவுமே தரல, முத்துவை காணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவனா அவன் நல்லா குடிச்சிட்டு வருவான் பொறுமையா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. இங்கே பார், அப்படிலாம் நீ பேசாத சரியா, அதை வந்துட்ட பத்தியா அப்படின்னு முத்து வராரு. உள்ளே வந்தோடனே எங்கடா போனேன், ஏன்டா இப்படி பாட்டி மேலே உனக்கு பாசமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதெல்லாம் இருக்குது பாட்டி. ஆமாம் என்ன உனக்கு எனக்கு கிஃப்ட் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. நான் கிஃப்டெல்லாம் எதுவுமே வாங்கிட்டு வரலையே, நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆர்வமாக வாசலை பார்க்குறாங்க. பார்த்தா ரெண்டு பாட்டி வராங்க. ஏய் வா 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 அப்படின்னு சொல்லிட்டு நாச்சியார் ஓடி போகிறாங்க. போயிட்டு பேசுகிறாங்க. என்ன ராஜி எப்படி இருக்க, மீனாட்சி எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. ம் நல்லா இருக்க நாச்சியார், நீ எப்படி இருக்க, உன்னை பா இப்போ தான் பார்க்கணுன்னு பாரு இருக்கு, எவ்வளோ நாள் உன்னை பார்க்கணும்னு நான் நினச்சிருக்கேன், ஆனால் பார்த்ததே இல்லை, உன் பேரன்தான் எங்களை வந்து தேடி கூட்டிகிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. வா வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. பயங்கரமாக பாட்டி சந்தோஷப்படுறாங்க. எப்படி இருக்க? ஆ நல்லா இருக்க எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. என்ன கல்யாணத்தப்போ ரொம்ப ஒல்லியாக இருந்தால் இப்போ குண்டாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயாவை கேட்குறாங்க. மனோஜை வந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க, இவன் தான் வந்து பையன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ இவனா ட்ரெஸ்ஸே இல்லாமல் சுற்றிட்டு இருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பாட்டியுமே சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாருமே பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி ஷையாக மனோஜ் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. ஆமாம் ஆனால் முத்து ரொம்ப ரொம்ப நல்ல பையனாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பாட்டியுமே சொல்கிறாங்க. இவ தான் மீனா, இவ வந்து இவளும் இந்த வீட்டோட மருமக அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணி எல்லாரையும் கூப்பிட்டு பாட்டி இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. மீனாவை பார்த்தா உன்னை பார்த்தா மாதிரியே இருக்கே, சின்ன வயசில் ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்த பாட்டிங்கெல்லாம் சொல்கிறாங்க. ஆமாம் என்ன எனக்கே தெரியாமல் நீங்கள் வந்துட்டு பாட்டியெல்லாம் கூட்டிகிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, நீ ஒரு வார்த்தை சொன்னால் கூட பாட்டி மேலே இருக்க பாசத்தில் நீ உண்மையை சொல்லிடுவ, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு முத்து சொல்கிறாரு. ஆமாம் நீ என்ன கிஃப்ட் கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் எதுவும் கொடுக்கலங்க, ஆனால் நான் பாட்டியை பற்றி அவங்களோட வாழ்க்கையை பற்றி நான் ஒரு ஒரு வீடியோ மாதிரி எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா இரு கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கி டிவியில் போடுறாங்க. பாட்டி வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பாட்டி சொல்கிறாங்க, எனக்கு எண்பது வயசு ஆகுது, ஆனால் உண்மையான அன்பு என்ன தெரியுமா, நாம் வந்து ஒரு விஷயத்த ஆசைப்படுறோம், அது கிடைக்கலனா ரொம்ப வருத்தப்படுறோம். ஆனால் கிடைச்சா ரொம்ப சந்தோஷப்படுறோம். அதெல்லாம் கிடையாது. உண்மையான அன்பு வைக்கணும், பாசமாக இருக்கணும். பணம் தான் பெருசுன்னு நினைக்கக்கூடாது. நம்ம நமக்கு கடவுள் கொடுத்த வாழ்க்கையை நம்ம ரொம்ப சந்தோஷமாக வாழணும். எதையும் ரொம்ப ஆசைப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. அது எல்லாமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இதுதான் பாட்டி மீனாவோட கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. வர பாட்டிங்கெல்லாம் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன பழசு அப்போல்லாம் எப்படி இருந்த அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே.